வணக்கம். சிக்வாரா டிவியினுடைய எமது ஆட்சி வந்தால் episode 3, அதாவது பாகம் 3, மது குடிமகன்கள் சம்பந்தமாக என்ன செய்ய போகிறோம் என்று காண்போம். யாருடைய ஆட்சி வந்தாலும் மதுபானம் விற்பதையோ மதுபானம் குடிப்பதையோ கட்டுப்படுத்த முடியுமே தவிர அழிப்பது என்பது சாத்தியம் மிகவும் குறைவு. அளவாக குடித்துவிட்டு அன்பாக நடப்பவர்களுக்கோ, யாருக்கும் தெரியாமல் வீட்டில் அதிகமாக குடித்துவிட்டு அமைதியாக முடங்கி கிடப்பவர்களுக்கோ எமது ஆட்சியில் எந்த தொந்தரவும் கிடையாது. மேலும் தனியார்களால் நடத்தப்படும் போதை மறுவாழ்வு மையம் அனைத்தும் தடை செய்யப்படும். ஏனென்றால் அவ்வாறு நடத்தப்படும் தனியார் போதை மறுவாழ்வு மையங்களில் பல அசம்பாவிதங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் நடந்த வண்ணம் உள்ளன. எனவே எமது அரசே போதைக்கு அடிமையானவர்களை குற்றத்திற்கு தகுந்தாற்போல் வகை வகையாக பிரித்து தண்டனை கொடுத்து திருந்தி வாழ எவ்வாறு வழிவகை செய்யும் என்று விரிவாக காண்போம். முதலாவதாக, குடிமகன்களில் ஒரு பிரிவினர் குடித்துவிட்டு தன்னை மறந்து நடைபாதைகளிலும் தெருக்களிலும் மற்றும் சாலைகளிலும் படுத்து கிடப்பவர்கள் மற்றும் புரண்டு உருண்டு கிடப்பவர்கள் ஒரு வாரம் ஜெயிலில் அடைத்து அறிவுரை கூறி வெளியே அனுப்பி வைக்கப்படுவார்கள். மேலும் அடுத்த நாளோ அல்லது 2-3 நாட்கள் கழித்தோ மீண்டும் அதுபோல் தெருக்களில் உருண்டு புரண்டு கிடந்தால் மீண்டும் அதே போல் ஜெயிலில் 8 நாட்கள் அடைத்து, அதாவது ஒரு நாள் கூடுதலாக தண்டனை கொடுத்து அறிவுரை கூறி வெளியில் அனுப்பி வைக்கப்படும். இதேபோல் மீண்டும் மீண்டும் நடந்தால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாள் தண்டனைகள் கூடிக்கொண்டே இருக்கும். அடுத்ததாக, அளவுக்கு அதிகமான மதுபோதையில் பொது இடங்களில் அசிங்கமான வார்த்தைகள் பேசிக்கொண்டிருந்தாலோ, அதிகம் சத்தம் எழுப்பி பிறரை தொந்தரவு செய்து கொண்டிருந்தாலோ மற்றும் பிறரை தாக்க முயற்சித்தாலோ 10 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டு 10 நாட்கள் தண்டனை கழிந்தவுடன் அறிவுரை கூறி வெளியே அனுப்பி வைக்கப்படுவார்கள். மீண்டும் அதே தவறை செய்தால் 12 நாட்கள் அடைத்து வைத்து தண்டனை கொடுத்து அறிவுரை கூறி அனுப்பி வைக்கப்படுவார்கள். இதேபோல் மீண்டும் மீண்டும் செய்தால் 2 2 நாட்களாக தண்டனை கூடிக்கொண்டே செல்லும். அவர்கள் எத்தனை முறை வந்தார்கள் என்று ஆதார் கார்டு மூலமாக சரிபார்க்கப்படும். அடுத்ததாக மூன்றாவதாக, போதையில் கத்தியோ அருவாள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை கையிலோ பையிலோ வைத்துக்கொண்டு தெரிவது தெரிய வந்தால் 21 நாட்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். பின்பு அறிவுரை கூறி வெளியில் அனுப்பி வைக்கப்படுவார்கள். மீண்டும் அதே தவறை செய்தால் 48 நாட்கள் சிறையில் அடைக்கப்படுவர். மீண்டும் அதே தவறை செய்தால் ஒவ்வொரு மாதங்கள் கூடிக்கொண்டே இருக்கும். அடுத்து நான்காவதாக, மது போதையில் பிறர் வீட்டிலோ உங்கள் வீட்டிலோ மனைவி மக்களிடமோ தாய் தந்தரிடமோ தகராறோ அடிதடியோ ஏற்பட்டால் ஏற்பட்டதற்கு வீட்டில் ஒருவர் அருகில் உள்ள மற்றொருவர் இது உண்மை என்று நிரூபிக்கும் வகையில் சாட்சி அளித்தால் 2 மாதம் சிறையில் அடைக்கப்படுவார்கள்.
மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்தால் 15 நாட்கள் கூடிக்கொண்டே செல்லும். இவர் எத்தனை முறை தண்டிக்கப்பட்டார் என்பதை ஆதார் கார்டு மூலமாக சரிபார்க்கப்படும். அடுத்தது ஐந்தாவதாக, போதையில் அருவாள், கத்தி போன்ற ஆயுதங்களை வைத்து தாக்கினாலோ, இரத்த காயம் வரும் வகையில் அடித்தாலோ, உடல் உறுப்புகள் சேதாரம் ஆகும் வரையில் ஊமைக்காயமாக அடித்தாலோ, போதை கொலை முயற்சி வழக்கில் 6 மாதம் கடுங்காவல் தண்டனை கொடுக்கும் வரையில் சிறையில் அடைக்கப்படுவர். மீண்டும் அதே தவறை செய்தால் 1 வருடம் அடைக்கப்படுவர். அதேபோல் ஒவ்வொரு முறையும் 6-6 மாதங்கள் தண்டனை கூடிக்கொண்டே செல்லும். இவைகளுக்கெனவே அனைத்து சிறைகளிலும் தனிப்பிரிவாக சப் ஜெயில் உருவாக்கப்படும். இத்திட்டத்தை எமது ஆட்சி வந்தால் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எவர் ஆட்சியில் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். எனவே ஷேர் செய்வது மட்டுமின்றி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு சிக்வாரா டிவியினுடைய எமது ஆட்சி வந்தால்.